ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன இட்லி வச்சுருக்கோன்னு பார்ப்பீங்க. சூப்பரான ஒரு சாஃப்டான இட்லி. நம்ம சேனலில் போட்டிருக்க இட்லி மாவை அரைச்சி கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரியான இல்லாமல் பத்தே நிமிஷத்தில் இட்லி சுடணும் அப்படின்னா எப்படி, மாவு அரைக்காமல் கொள்ளாமல் பத்து நிமிஷத்தில் இட்லி சுடணும்னா எப்படி செய்யலாம். இப்போ சப்போஸ் மாவு தீஞ்சு போயிடுச்சு, பசங்க இட்லி கேட்குறாங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் நம்ம எதுவுமே கஷ்டப்பட்டு அரிசி உளுந்து ஊற வைக்காமல் கொள்ளாமல் எப்படி இட்லி சுடலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான இட்லி, சூப்பரான இட்லி. வாங்க எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் ஈஸியான இட்லி ரெடி ஆயிரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு இட்லி தான். அதுவும் சாஃப்டாக அரைக்கிறது. இட்லி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேனேன்னு பார்ப்பீங்க. இது வெறும் நம்ம அரிசி மாவு இருக்குது பாருங்கள். ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருப்போம், அந்த மாவு தான் இது. நீங்கள் எந்த பச்சரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசியோ நார்மலாக அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு இப்படி எதுக்கு இடித்து வச்சுருந்தாலும் எடுத்துக்கலாம். வெறும் இந்த மாவை வச்சு எப்படி இட்லி ஊற்றலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பேச்சுலராக இருக்கிறவங்க இல்லை அர்ஜென்ட்டுக்கு காலையில் பசங்க இட்லி கேட்குறாங்க, ஆனால் இட்லி மாவு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இதை செய்யலாம். நம்ம இதில் நிறைய இட்லி மாவு வீடியோ இருக்குது. இட்லி மாவு இல்லாமல் ரெடிமிக்ஸ் மா பவுட்ரும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இப்போ ரெடிமேடாக பத்தே நிமிஷத்தில் எப்படி இட்லி செய்யலாம், சாஃப்டான இட்லி செய்யலாங்கிறதையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த அரிசி மாவு இப்போ இதை கலந்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வேணும்னா பார்த்துட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். உப்பு கூட போயிடுச்சுன்னா சரி பண்ண முடியாது. அரை வந்து ரவாவும் அரை தயிரும். தயிர் வந்து நார்மலாக புளிச்ச தயிராக எடுத்துங்க. ரொம்ப புளிக்க விட்டிங்கனாலும் இட்லி நல்லா இல்லாமல் போயிடும். புளிப்பே இல்லைனாலும் சப்புன்னு இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு இது தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தர் அரிசி மாவும் ரவாவும் ஏற்ற மாதிரி தண்ணி தேவைப்படும். தண்ணி என்னதில் பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற விடணும். ஊற விடுறப்ப என்ன ஆகும்னா ரவா இன்னும் கொஞ்சம் இறுகும். அப்போ அந்த ஊறி வர்றப்ப இன்னும் கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு இட்லி ஊற்றுற பதத்துக்கு வந்துடும். இப்போ இதில் அடுத்தது என்ன கலக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனுக்கு ஈனோ ஃப்ரூட் சால்ட் இருக்குது பாருங்கள், அது சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட் சால்ட் இல்லைன்னு நினைக்கிற நீங்கள் நம்ம பேக்கிங் பவுடர் இருக்கும்ல, அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். ஏன்னா ரவா வந்து ஊறணும், அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் விடுவோம். கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாவது விடணும். அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பத்து நிமிஷமாவது ஊற விடுங்க. அப்போ தான் ரவா அதில் ஊறி சாஃப்டாக இருக்கும். இது பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அரைக்கிற மாதிரியான ஒரு கார சட்னியும் பார்த்துருவோம். அப்படியே மூடி இருக்கட்டும், சட்னி பார்ப்போம். பாருங்கள், சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அரைக்கிற மாதிரி சின்னதாக ஒரே ஒரு நல்ல பழுத்த தக்காளி, சின்னதாக ரெண்டு பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனால போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா கொஞ்சோண்டு, ஏன்னா தக்காளி சின்னதாக ஒன்று போட்டுக்கோங்கிறதுனால அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக சின்னதாக கொஞ்சமாக புளி, மல்லித்தழை, உப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. சூப்பராக இருக்குது, நல்ல காரம் சாரமாக இருக்குது. இது நீங்கள் தாளிக்கிறதுனாலும் தாளிக்கலாம், தாளிக்கலைனாலும் அப்படியே வச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக நல்ல கலர் இதாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. தாளிக்கணும்னு தேவையே இல்லை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ரவா போட்டது கொஞ்சம் ஊறி கட்டியாயிருச்சு பாருங்கள். நீங்கள் உங்களோட அரிசி மாவு ரவாவை பொறுத்து தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் வந்து என்னோட மா அரிசி மாவுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஊற்றுனேன். ரவா போட்டோன்னா நல்லா கட்டியாயிருச்சு. நீங்கள் உங்களோட அரிசி மாவு, ஏன்னா ஒவ்வொரு அரிசி மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். அதனால் உங்களோட மாவு பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. இட்லி பதத்துக்கு நம்ம எப்படி கலக்கணுமோ கலந்துக்கலாம். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வைக்க வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டுருங்க அடி வரைக்கும். இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி தேய்ச்சி விட்டுருவோம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், இதை தேய்ச்சிடலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் எது வேணாலும், இல்லை நெய் தேய்க்கிறதுனாலும் தேய்ச்சி ஃபுல்லாக இப்போ தேய்ச்சிடலாம். இந்த சைடு இட்லி பானை வச்சு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தண்ணி கொதிக்கட்டும், அதை ஊற்றி எடுத்து வச்சிடலாம்.
ஊற்றுனதை எடுத்து அப்படியே உள்ளார வச்சிடலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்த வாசம் வருது. பாருங்க, உப்பி சூப்பராக வந்திருக்கு. ஆறட்டும், ஆறுனோன்னு எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், மேலே நல்லா உப்பி சாஃப்டாக வந்திருக்கு. ஆறுனோன்னே எடுத்து பார்ப்போம். பாருங்கள், மாவு கொஞ்சம் நிறைய போனதுனால சுற்றி இப்படி வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அமுக்குனா உங்களுக்கு தெரியுதா? நல்லா தொட்டு பார்க்குறப்ப எனக்கு நல்லா சாஃப்ட்டு தெரியுது. பார்த்தீங்களா? ஆடுறதுலேயும் இந்த சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த ரவாவோட இது நல்லா தெரியுது. என்ன சாஃப்டாக இருக்குன்னு உள்ளாரையும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக தெரியுதா? உள்ளார நல்லா நம்ம அப்படி அமுக்கிறப்ப செம்ம சாஃப்டாக இருக்குது. கல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உள்ளார இருந்து பாருங்கள், ஹோல்ஸ் உழுவுற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை துணியிலையும் ஊற்றி வச்சுருக்கேன். அதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். அதையும் கொட்டிடுவோம். இதுவும் இட்லி சூப்பராக வந்திருக்கு. துணியில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இந்த ரவா அரிசி இந்த பக்குவத்தோடு கரெக்டாக போட்டு நல்லா தயிர், புளிப்பான தயிர் ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு இட்லி பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். மாவரைச்சி கஷ்டப்பட்டு செய்யாமல் பசங்க கேட்டாங்களா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பராக இட்லி சட்னி ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இட்லி சட்னியும் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.